எங்களது மதுரை வழக்கறிஞர் சங்க ஆற்றல் மிகு தலைவர் ஏ பாஸ்கரன் அவர்கள் தற்போது உங்கள் முன் சிறப்புரையாற்றுவார்கள்.
நாலு யுத்தம் புரிஞ்ச வீரர் இவரு.
Hello hello
அனைவருக்கும் வணக்கம். ஜாதியை வைத்து அரசியல் லாபம் செய்யும் ஓட்டு வேட்டையாடை கொண்டிருக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் ஜாதிக்காக முக்குலத்தோருக்காக கல்வி மையத்தை ஆரம்பித்து அதற்கும் இடம் கொடுத்த அண்ணன் அக்னி அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த சமுதாயத்தை கல்வியிலும் அரசாங்கத்திலும் மற்ற துறைகளிலும் உயர் பதவியில் அமர்த்த வேண்டும் என்று துடிப்போடு செயல்பட்டு வரும் அண்ணன் சமயதுரை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கு இந்த கல்வி மையத்தில் பயிற்றுனராக இருந்து மாணவ செல்வங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 ஆகிய பதவிகளில் அமர வைக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த விழாவிற்கு என்னை அண்ணன் சமயதுரை அவர்களும் எங்களது சங்கத்தின் துணைத் தலைவர் வீரப்பெருமாள் அவர்களும் அழைத்த போது நிச்சயம் வருகின்றேன் என கூறியிருந்தேன். வாங்க நாச்சியார் மேடம் வாங்க. எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கோர்ட் ஸ்டாஃபே நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் எந்த இடத்துலையும் என்னை வெளிக்காட்டிக்கிறது இல்லை.
Hello hello.
இது உண்மையிலே பெருமையான விஷயமா இருக்கு. அரசியல் களத்தில் இருந்தாலும் நானும் கவிக்குமார் என்னோட சகோதரர் தான். நாங்கள் அடிக்கடி சந்திக்கும் போதில் அவர் ஒரு முக்குலத்தோர் எழுச்சி கழகம்ன்ற ஒரு அமைப்பை நிறுவி பல முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்களுக்கு பல்வகையிலும் நல்வழி காட்டிக் கொண்டிருக்கின்ற திரு கவிக்குமார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கு அவரோடு வந்திருக்கும் முன்னோடிகளுக்கும் இங்கே கல்வி பயின்று வேலைக்கு சென்று பல்வேறு பதவிகளில் அடைந்திருக்கும் உங்களுக்கும் கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து அவங்க கூப்பிட்டதை நான் மறந்துட்டேன். நான் இன்னைக்கு வந்து வேறு வேலையாக ஒத்தக்கடைக்கு வந்திருந்தேன். வீரபெருமாள் ஞாபகப்படுத்துறேன், அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸில் வந்திருக்கேன், மன்னிச்சு கொள்ளவும்.
அண்ணா இளமையா இருக்கே என்ன?
இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம சமயதுரை அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணார். அதாவது நம்ம கல்வி மையத்தில் படிக்கிறாங்க, படித்தோன்னா அப்படியே மறந்துடுறாங்க, அது தவறு. அந்த நன்றியை மறக்கிறது அது மாதிரி ஒரு விஷயம் வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் இந்த கல்வி மையத்தை நாடி வரும்போது உங்களுக்கு வந்து என்னென்ன சிரமங்கள் இருந்திருக்கும், உங்களுக்கு தங்குவதற்கு இடம், உணவு, அந்த பாட புத்தகங்கள்லாம் உங்களுக்கு கொடுத்து உதவுறாங்க. நீங்கள் எனக்கு நான் வக்கீல் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கனால பல ஜாதி வழக்கறிஞர்களோட பல பெரிய ஆள்களோட பழக்கம் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த ஜாதிகள்லாம் ஒரு இந்த மாதிரி ஒரு அமைப்பு நடத்துனாங்கன்னா அதில் வேலைக்கு போகிறவங்க அந்த மையத்தை உயர்த்துவதற்கு பல்வேறு வகையில் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் சொல்கிற அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வேதனையாக சொல்லும் போல வேலைக்கு போயிட்டாங்கன்னா அந்த அலுவலகத்தில் கூட நான் யாருன்றதை காட்டிக்கிறதுக்கு அவங்க அச்சப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த கல்வி மையத்தில் படித்தேன், எனக்கு பெருமையாக இருக்குண்டு அங்கே சொல்லி அதன் மூலமாக அந்த கல்வி மையத்தை பெரிய அளவில் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ண வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த மையத்திலேருந்து படித்து வெளியே போயிருக்கீங்க. ஏன்
ஹலோ.
இந்த கல்வி மையத்திலிருந்து பயின்று நல்ல வேலைக்கு போகிறீங்க. இன்னைக்கு உறுதி எடுங்க, இந்த கல்வி மையத்திலிருந்து பயின்று போனால் முதல் மாத சம்பளத்தை இந்த மையத்துக்கு கொடுக்குறேன்ட்டு நீங்கள் உறுதி எடுங்க. எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இது ஒரு கட்டடமாக இருக்கும். இன்னைக்கு ஏன் அந்த டேரஸ் தகர சட்டிலையும் இப்படி உட்காந்து பண்ணுற அவசியமே இல்லை. அதனால் தயவுசெய்து தங்களது அடையாளத்தை இங்கே படிச்சுட்டு போனோன்னு மறந்துடாதீங்க. அப்போ ஒரு வேலைக்கு வந்ததுக்கு மட்டும்தான் அடையாளம், பின்னாடி வாழ்க்கையை நம்ம சிறப்பாக அமைக்கிறதுக்கு இந்த அடையாளம் தேவையில்லைன்னா அது வந்து துரோகம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அது சத்தியமாக அவர் சொல்லும் போல் எனக்கு வேதனையாக இருந்தது. ஏன்னா எல்லா ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பழனிக்கு பக்கத்தில் உள்ள ஆயக்குடியெல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டூடெண்ட்டு அங்கேருந்து வெளியில் போனவங்க மக்கள் வந்து அந்த மையத்தை வந்து பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க பேசினவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி முக்குலத்தோரில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்தி, மாமன்னர் குரு பூஜை, மருதுபாண்டியர் குரு பூஜை, அதே மாதிரி மூக்கையா தேவர், வாளுக்கு வேல் அம்பிலம், இதுக்கு இந்த 2 நாளில் அதை மட்டும்தான் இந்த இளைஞர்களுக்கு மீச துடிக்குதுன்னு அண்ணன் வேதனையோடு குறிப்பிட்டார். அது உண்மைதான். அது நீங்கள் இந்த கல்விதான் நம்ம என்னைக்கும் நம்மளை காப்பாற்றும். எவ்வளோ பெரிய நீங்கள் செல்வந்தராக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், ஆனால் அந்த கல்வி தான் உங்களையும் உங்களது குழந்தை செல்வங்களையும் பாதுகாக்கும். நீ என்னதான் பெரிய செல்வந்தராக இருந்தாலும் ஒரு IAS officer, ஒரு IPS ஆஃபீஸருக்கு இருக்க மரியாதை அவங்களுக்கு இருக்காது. அதனால் வந்து இங்கே மையத்தில் படிக்கிறவங்க வாங்க. இப்போ புதுசாக ஏன்னா அந்த முக்குலத்தோர் கல்வி மையத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். ஆனால் இனிமேலும் என்னால் இந்த கல்வி மையத்திற்கு என்னால் முயன்ற உதவிகளை நான் செய்வேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் நான். அதே போல் இப்போ நீங்கள் வந்து ஒரு கல்வியை பயில்றீங்கன்னா அந்த 4 பேருக்கு அதை போதிச்சாத்தேன் நீங்கள் பயின்ற கல்விக்கு அது அர்த்தம். இப்போ நான் படிச்சிருக்கேன், நான் மட்டும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன்னா அந்த கல்வி பிரயோஜனம் இல்லாத கல்வி. நான் பயின்ற கல்வியை மற்றவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுப்பது மூலமாக என்னோட அறிவுத்திறமையை நான் வளர்த்துக்கிடுவேன். மற்ற மாணவர்களுக்கும் அதை அறிவுத்திறனை வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். அதனால் நம்ம முக்குலத்தோர் இந்த கல்வி மையம் சீரும் சிறப்புடன் நமது சமுதாய இளைஞர்கள் பல்வேறு நிலைகளை அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக, அதாவது சொல்லுவாங்க, இப்போ வரலாற்றில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. கஜினி முகமது சோமநாதபுரம் படையெடுப்பு வந்து எத்தனை தடவை படையெடுத்தான்றது உங்களுக்கு தெரியும். ஏன் படையெடுக்கிறாரு? இந்தியாவில் அந்த அளவுக்கு அந்த சோமநாதபுரத்தில் வந்து அந்த அளவுக்கு செல்வங்கள் குவிர்ந்திருக்கு. பல முயற முயன்று தோற்று போகிறேன். ஆனால் அவனோட விடாமுயற்சினால் அவன் கொள்ளையடிக்க வந்தவன் தான். ஆனால் இருந்தாலும் இந்த கொள்ளையடிக்கிறதுலையும் அந்த ஒரு விடாமுயற்சியை அவன் விடலை. நான் இந்த கொள்ளையடிக்கிற சம்பவத்தை இதுக்குள்ள நான் ஒப்பிடலை. மாணவர்கள் ஒரு தடவை நாம் தேர்வு எழுதுகிறோம், ஐயோ தேரவில்லை, நீ எங்கே நம்மெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்ற முயற்சியை மட்டும் விடாதீங்க. எத்தனையோ தடவை எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகி 5வது தடவை 6வது தடவை 7வது அட்டம்ப்ட்லாம் பாஸ் பண்ணி போகிறவங்கெல்லாம் நிறையா இருக்காங்க. அது தயவுசெய்து முதல் முயற்சியிலே வெற்றி பெறவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 5% 10% இருக்கும் முதல் முயற்சியிலே. மற்றதெல்லாம் ரெண்டாவது முயற்சி மூணாவது முயற்சி அடுத்தடுத்து வரும். அதே போல் இந்த உங்கள் பேசும்போது ஒரு தம்பி சொன்னார், எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கையில் எனக்கு வயலில் ஒரு மாதம் வேலை, வீட்டில் கூப்பிட்டாங்க போங்க. நீங்கள் படிக்கணும், அந்த குரூப் சர்வீஸில் போகணும்னு நினச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு வருட காலம் 2 வருட காலம் சொந்த பந்த அனைத்தையுமே நீங்கள் மறந்துடணும். நீங்கள் ஒரு வெறியோடு படிக்கணும். அதை மறந்தீங்கன்னாத்தான் நீங்கள் வரோம். மற்ற ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் நம்மளோட கிளாஸ்மேட்லாம் கூட நல்லா ஜாலியாக சினிமாவுக்கு போகிறாங்க, மற்ற என்ஜாய் பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஒரு நோக்கம், நம்ம அந்த நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படிக்கிறோம், படித்து முதல் முயற்சியிலையோ ரெண்டாவது முயற்சியிலையோ வெற்றி பெற்று நல்ல பதவிகளை போகணுன்ற ஒரு வெறி வரணும். அந்த வெறி நம்மளோட மட்டும் நின்றக்கூடாது. இங்கே படித்த மற்ற முதல்ல வந்து தயவுசெய்து நீங்கள் இந்த படிச்சுட்டு நீங்கள் ஒரு போஸ்டிங்கில் போயிட்டீங்கன்னா இந்த மையத்துக்கு தயவுசெய்து வந்து முதல்ல அந்த பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் இந்த ஃபவுண்டர்களுக்கும் பார்த்து ஒரு மரியாதை செலுத்த பழகிக்கிங்க. முதல்ல மரியாதை செலுத்தணும். அவங்க தான் நமக்கு குரு. தாய் தகப்பன் வாத்தியார்லாம் வந்து அப்புறம். ஆனால் நம்மளை வந்து வாழ்க்கையில் முன்வைத்துறவங்கள அவங்கள வந்து நீங்கள் பார்க்கணும். அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கேட்கணும், சார் என்னால் இந்த நம்ம முக்குலத்தோர் கல்வி மையத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்றத அவங்ககிட்ட கேளுங்க. அவங்க பெருசாலாம் அவங்ககிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. கேட்டீங்கனாலே அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் தொடர்பு வச்சுக்கிட்டீங்கன்னாத்தான் இப்போ வந்து ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுது. ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் போய் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ நம்ம கல்வி மையத்தில் படிக்கிறவங்களுக்கு ஒரு நிலம் இருக்கும், ஒரு பட்டா வாங்கணும். அப்போ வந்து இங்கே படிச்சுட்டு போனவங்க இங்கே அங்கே வேலையில் இருக்கார், அவரை காண்டாக்ட் பண்ணோம்னா அந்த நம்ம ஒன்றும் லஞ்சம் கொடுக்க போகிறதில்ல. அவரை பார்த்து இந்த சர்வே ஃபீல்டு அளந்து எங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னம்னா நம்ம கல்வி மையத்தில் இருந்து பயின்று போனவர் அங்கே இருந்தாருன்னா நமக்கு உதவியாக இருக்கும். இப்போ இபியில் ஒருத்தர் இருக்கார், அந்த ஒரு போஸ்ட் வந்து எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, இதை மாற்றி பொது இடத்துல ஊண்டுங்க அப்படின்னு சொல்லும் போதில் அவர் அப்ரோச் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். நீதித்துறையில் இப்போ நிறைய பேர் இருக்கீங்க, வந்தீங்கன்னா அங்கே அவங்க குடும்பத்திலே எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், அடிதடி பிரச்சனை, நில பிரச்சனை எல்லாமே இருக்கும். இந்த பிரச்சனையை அவங்க நமக்கு நம்ம இங்கே கல்வி மையத்தில் படித்தவங்க ஒரு 10-20 பேர் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்தோம்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற தோற்றத்தை இங்கேருந்து வெளியே போனவங்க படிக்கிற மாணவர்களுக்கும் இந்த குடும்பங்களுக்கும் உருவாக்கணும். நீங்கள் வந்தால் படித்தேன் வெளியே போனோன்றதை தயவுசெய்து விட்டுருங்க. இந்த மாதிரி சமுதாய சிந்தனையோட படிக்க வர்றவங்க படிச்சுட்டு வெளியே போனோன்னே இந்த முக்குலத்தோர் கல்வி மையத்துக்கு நிறைய உதவி பண்ணுங்க. நான் அடுத்த வருடம் இங்கே வரும்போதில் பார்த்தீங்கன்னா இது கட்டடமாக இருக்கணும் அப்படின்ட்டு கேட்டுக்கொண்டு அதற்கு நீங்களும் நானும் சேர்ந்து நம்மளும் சேர்ந்து உறுதுணையாக இருந்தோம்னா இந்த கல்வி மையத்தை மற்ற சாதிக்கு மேலே ஒரு படி மேலே நின்று நமது சமுதாய இளைஞர் அரசு துறையில் இல்லாத டிபார்ட்மெண்ட்டே இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை வைத்தால் வந்து.
Hello hello.